கனடா பாரிய குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நபருக்கு பிடிவாரண்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 28 வயதான ஜார்ஜ் செப்பு என்ற நபரே இவ்வாறு தேடப்பட்டு வருகிறார். இந்த நபர் டொரண்டோ பெரும்பாக பகுதிக்கு அடிக்கடி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளை மீறி செயல்பட்டதாக குறித்த நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கை பூர்வீகமாக கொண்ட இந்த நபர் மாநிறமானவர் என்றும் 5 அடி 8 அங்குலம் உயரமுடையவர் என்றும் 121 பவுண்ட்ஸ் எடையுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் தாக்குதல் சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு எதிராக நாடு தழுவிய அடிப்படையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.